எதிரிகள் நீ செல்லும் வழியை மறித்தால் புதியதொரு பாதையை உருவாக்கு. ஒருநாள் அவர்களும் அவ்வழியை பின்பற்றும்போது அதுவே உன் வெற்றியாகும். பிறர் கேலி செய்கிறார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறிச் சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டு இருப்பார்கள். செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலனில் ஒருபோதும் இல்லை. பலனின் மீது ஆசை வைக்காதே. செயலை செய்வதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என சிலர் நம்புகின்றனர். அதை உண்மை எனும் அஸ்திரம் உடைத்தெறியும் என்பதை மறந்து. எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். ஒவ்வொரு மனிதரிடத்திலும் உறுதியாக உறைந்திருப்பது தனித்தன்மை. அதை மெருகேற்ற போதிய அவகாசம் நம்மிடம் உண்டு. அந்த திறமையை பிரதிபலித்துக் கொள்வதற்கு மாறாக காலத்தை வீணடிக்கின்றனர். சிலரை பிரதிபலிப்பதில், சிலரை பின்பற்றுவதில். அது பயனற்றது. காலத்தை பயன்படுத்தி தங்கள் சுய அடையாளம் ஒன்றை தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் மற்றவர்களின் நிழலாவதைக் காட்டிலும் தாமே வழிகாட்டும் தடமாகலாம் அல்லவா? தவறை சரியாக செய்தவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கின்றனர். நல்லதை தவறாய் செய்தவர்கள் தலை குனிந்து நடக்கின்றனர். காலத்தின் நீதி. எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒருபோதும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் தீர்க்க முடியாது. எந்நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற நம்பிக்கையை வேறு யாராலும் தர இயலாது. நம்பிக்கை இல்லாமல் உங்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தனிமை என்பது யாரும் இல்லாமல் இருப்பது அல்ல. நம்மை சுற்றி எல்லோரும் இருந்தாலும் நமக்காக யாரும் இல்லை என்று உணர்வதே தனிமை. சிந்திப்பது மனது, செயல்படுத்துவது அறிவு. முயற்சி செய்ய வேண்டியது நாம். நம் முயற்சியின் பலனே வெற்றி. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டுவிட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். வாழ்க்கை என்பது யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதைக் கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.